Hi everyone, good morning. செவ்வாய்க்கிழமை மார்னிங் vlog தான் பார்க்கலாம். எப்பவும் போல் வந்து டே ஸ்டார்ட் ஆகிடுது வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எனக்கு டே ஸ்டார்ட் ஆனது 6:40க்கு தாங்க டே ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தது உடனே 7 o'clock அடித்து இந்த கோலம்லாம் போட்டுட்டு 7:20க்கு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் பூஜை பண்ணுவீங்களான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க. டெய்லி வந்து நம்ம வெத்தலை தீபம் ஏற்றுறதுனால ஓரை பார்க்கணும் அவசியம் இல்லை. நான் வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணுறது சொல்கிறேன். சில பேர் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் நான் உங்களுக்கு அது வந்து சொல்லலைங்க. ஏன்னா நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அது மட்டும் தான் சொல்கிறேன். முருகப்பெருமானை மனசார நம்ம வந்து முருகப்பெருமானுடைய அந்த ஸ்டாச்சூஸ் இருக்குது இல்லையா, வச்சுட்டு ஸோ நம்ம வந்து பூஜை பண்ணும்போது வெத்தலை தீபம் போட்டு சாமி கும்பிட்றது அதோடைய மனசார வந்து ஓர டைம் போயிடுச்சு. அந்த பதட்டமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை நர்வஸ் ஆக்கிடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாமி கும்பிட்றோன்னா கொஞ்சம் வந்து ரிலாக்ஸேஷனாக கும்பிடணும், அதுதான் மெயின். தலைவாசலில் அழகாக ஒரு கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் விளக்கேற்றது வீடியோ ஷூட் பண்ணலங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் சின்னதாக ஒரு லோட்டஸ் மட்டும் போட்டுட்டு அருங்கோணம் வந்து போட்டு விளக்கேற்றுறதுக்காக நான் ரெடி பண்ணிட்டேங்க. மெயினாக இதுதாங்க நான் வந்து ஃபாலோ பண்ணுறது மட்டும்தான் சொல்கிறேன். நான் வந்து இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சஜெக்ட் பண்ணலை. ஸோ எனக்கு வந்து இப்படி பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம வந்து சாமி கும்பிட்றது வந்து ரொம்ப பதட்டமாக வந்து கும்பிட வேண்டாம், ஐயோ டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு. ஸோ ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஃபாலோ பண்ண முடியும், மற்ற டைம்லாம் டைம் ஃபாலோ பண்ண முடியாதுங்க. அதுதாங்க மெயின் வந்து பார்த்தீங்கன்னா. அதே போல் சாட்டர்டே, சண்டே, மண்டே இந்த 3 டேஸுமே நான் வீடியோ ஷூட் பண்ணி வச்சுருந்தேங்க. ஸோ அந்த வீடியோ எல்லாமே ஹேண்ட் டச்சில் வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் ஆகிடுச்சு. ஸோ பூவெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சிச்சுங்க. ஷாப்பிங் போனோங்க, பூ வாங்கிட்டு வரலாம். ஸோ நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன்னா ஒரு 4 டேஸ்க்கு அப்படியே எங்களுக்கு 5 டேஸ்க்கு வருங்க பூ வந்துட்டு. அடுத்து வாங்கிட்டு வந்தோம். தலைவாசலுக்குலாம் பூ வைக்கவே இல்லைங்க இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அதுவும். ஸோ உங்கள் வீட்டில் செவ்வாய்க்கிழமை எப்படி பூஜை பண்ணீங்கன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ அதவே எனக்கு வந்து ஹாப்பியாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு முருகர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற நோட்டிஃபிகேஷன்.